பாஜக மற்றும் மோடியின் செல்வாக்கு தமிழகத்தில் எப்போதும் உயராது என்றும் அவர்களின் மாயாஜால வித்தைகள் ஒருபோதும் தமிழகத்தில் எடுபடாது என்றும் தமிழ்நாடு கனிம வளத்துறை அமைச்சர் ragupathy தெரிவித்தார். புதுக்கோட்டையில் மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் ragupathy, ஆட்சியர் அருணா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் அனைத்து நாடுகள் மாற்றுத்திறனாளிகள் தின விழா மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்த விழாவில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சர் ragupathy பரிசுகளை வழங்கினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ragupathy, திராவிட மாடல் அரசால் ஆட்சி மிக சிறப்போடு செயல்பட்டு கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவினுடைய செல்வாக்கும் உயராது, மாண்புமிகு பாரத பிரதமருடைய செல்வாக்கும் உயராது. திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு மிகச் சிறப்போடு செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் இங்கே அவர்களுடைய மாயாஜால வித்தைகள் எதுவும் எடுபடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சி டீம், பி டீம் எல்லாவற்றையும் சொல்லிட்டோம். ஏடிஎம்கே பி டீம், சி டீம் எது, ஸ்லீப்பர் செல் எது எல்லாம் சொல்லிட்டோம். நாங்கள் உண்மையான திராவிட மாடல் ஆட்சிக்கு தலைவர் தளபதிக்கு துணை நிற்பவர்கள். என்றைக்கும் அந்த மாற்றம் கிடையாது.